இந்த மாநாடு இளைஞர்கள் எல்லாம் எந்த நிலையில வச்சிருக்குதுன்னு தமிழ் சமூகத்தின் மீது சாணி அடிச்சு காமிச்சதோ, அறிவாளின்னு சொல்லக்கூடிய இந்த மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் எவ்வளவு மூடனுங்கிற காமிச்சதோ, அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் காமிச்சது. விஜய் இருக்கிறாப்புல அந்த ஆளு போராளிகள் முகத்துல வந்து கரியை பூசினார் அப்படிங்கிறது தான். என்னன்னு சொன்னா, சென்னையில தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் நடந்தது நமக்கெல்லாம் தெரியும். அதுக்காக அந்த போராட்ட குழு நேரடியாக போய் விஜய் வீட்டில் ஆதரவு கேட்டாப்ல. இது மாதிரியான கேலி கூத்து உலகத்தில் எங்கேயுமே நடந்திருக்காது. அப்படி பண்ணியிருக்கவே கூடாது. சரி, போய் பண்ணாங்க, அதை என்னன்னு விமர்சிக்கிறதெல்லாம் வேற பக்கம் பார்த்துக்கலாம். இந்த ஆள் அந்த ஆதரவெல்லாம் தெரிவித்த பிறகு தான் என்ன நடந்துச்சுன்னா, நள்ளிரவில் அங்கே போராடிட்டு இருந்தவங்களை காவல்துறையை விட்டு அடக்கி ஒடுக்கி சித்திரவதை செஞ்சு அந்த போராட்டத்தை பின்னடைவுக்குள்ளார தள்ளினாப்புல. அதே போராட்டம் மதுரையில் இவங்க மாநாடு நடத்தினாங்கல்ல, அந்த மதுரையிலையும் நடந்துச்சு. அதையும் அரசு அவ்வளோ கேலி குத்தா நசுக்கி இல்லாமல் ஆக்கியிருக்குது. இதெல்லாம் நடக்கும்போது இந்த ஆளுங்க வந்து அங்கே வந்து மாநாட்டுக்கு பந்தல் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு பயல்களும் போய் எட்டி பார்க்கல. இவ்வளவு கேவலமா அந்த போராட்டத்தை புறக்கணிச்சது மட்டுமில்ல, அந்த மாநாட்டில் இந்த போராட்டத்துக்காக ஒரு வார்த்தை பேசல. இது வெறும் பேசலைங்கிறது இல்ல, விஜய் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பு.